மேடையில் வீட்டிற்கும் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா டைரக்டர்ஸ் டைரக்டர் கிரியேட்டர்ஸ் ரைட்டர்ஸ் எல்லாருக்கும் ஆடிட்டோரியம்ல ஆடிட்டோரியமில் இருக்கும் எல்லாருக்கும் பிரஸ் மீடியா உங்க எல்லாருக்கும் உங்க தேவியானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது விஜித் பச்சன் நான் ரொம்ப சின்ன பையனாக பார்த்துருக்கேன் அவனோட தம்பியை தான் தம்பியும் அண்ணனும் ரெண்டு பேரும் குட்டி குட்டி குழந்தைங்களா பார்த்து அண்ணனோட நடி தம்பியோட நடிச்சா தம்பியோட நான் நடித்து இன்னைக்கு அண்ணன் வந்து ஹீரோ ஆயிருக்கார் இல்லையா ஒட்ட வாட் அ பியூட்டிஃபுல் மூமெண்ட் தங்கர் பச்சன் சாரோட கூட நான் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் அவரோட டிராவல் காதல் கோட்டையிலிருந்து ஆரம்பித்து அழகி பாரதி மறுமலர்ச்சி கண்ணுக்கு கண்ணாக இந்த மாதிரி எவ்வளவோ படங்கள் அவ்வளோ அருமையான படங்களில் வந்து அவரோட சினிமாட்டோகிரபியில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்து அவர்கிட்ட இருந்து நிறைய நான் கத்திக்கிருக்கேன்

வந்து இந்த படம் மூலமா வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு இருக்கிறாரு எல்லாரும் அவரை என்கரேஜ் பண்ணுங்க மீடியா ப்ளீஸ் என்கரேஜும் ப்ளீஸ் சப்போர்ட் ஹிம் இந்த படத்தை நல்லா எழுதி நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த படம் பெரிய வெற்றி அடையுறது உங்க கையில தான் இருக்கு அழகான ஒரு படம் கண்டிப்பா எடுத்திருப்பாங்க எடுத்திருக்காங்க எனக்கு அந்த பாட் ரொம்ப பிடிச்சிருந்தது சார் அந்த திருவிழா பாட் அப்படியே ஒரு திருவிழா ஒரு கோவில் சட்டை இதுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரியே இருந்தது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது ரொம்ப அழகாக இருந்தது ராஜா சோரோட பிளெஸிங்ஸ் இந்த படத்தில் இருக்கு அதனால இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள் டைரக்டருக்கு வாழ்த்துக்கள் ஃபுல் டீம் ஹீரோயின் டு யூ ஆல்சோ வாழ்த்துக்கள் விஜித் உங்களுக்கு ஒரு மேடை ரெடி பண்ணியாச்சு அப்பா அம்மா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியாச்சு ஒரு நல்ல படம் நீங்க அறிமுகம் பண்றீங்க இனிமே யூ ஹாவ் டு ஒர்க் வெரி ஹார்ட் இட்ஸ் ஆல் அபவுட் ஹார்ட் ஒர்க் யாரும் யாருக்கும் ஒன்னும் செய்ய முடியாது வளர்க்க முடியாது நம்மளோட ஸ்டப் தான் நம்மளோட பேஷன் தான் நீங்க ரொம்ப லக்கியா இருக்கீங்க உங்களுக்கு ஒரு மேடை ரெடியா இருக்குது உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மாதா பிதா குரு எல்லாம் கூட இருக்கிறாங்க இருந்துட்டு உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு இனிமே இட் இஸ் அப் டு ஒர்க் வெரி ஹார்ட் யூ ஹாவ் டு பி வெரி பேஷனட் அபவுட் இட் நோ படி கேன் டூ எனி திங் டூ எனி ஒன் யாரும் யாருக்கும் எதுவுமே இங்க வந்து பண்ண முடியாது நம்மளோட சொந்த ஸ்டஃப் நம்மளோட சொந்த உழைப்பு நம்மளோட சொந்த ஃபயர் தான் நமக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லும் அட்வைஸ் யூ ஹேவ் டு பி வெரி பேஷனட் அபவுட் யூ ஒர்க் யூ ஹவ் டு கிவ் யூ ஹண்ட்ரட் பெர்சென்ட் டூ இட் யூ ஹவ் டு லவ் இட் அட்மோஸ்ட் லவ் டு இட் தென் இட் வில் லவ் யூ இட்ஸ் பி வெரி ஹார்ட் இட்ஸ் ஹார்ட் இட்ஸ் நாட் ஈஸி லைஃப் இஸ் நாட் ஈஸி இது வந்து ரெட் கார்பெட் கிடையாது ரொம்ப ஹார்ட் இருக்கும் ரொம்ப கஷ்டம் வரும் ஆனா அதை கஷ்டமா நினைக்காம எப்பவுமே வந்து ஹாப்பியா நினைச்சிட்டு கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை வந்து என்ஜாய் பண்ணுங்க உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நான் உங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருக்குது சருக்கு அண்ட் இஸ் அண்டர்ஃபுல் பர்சன் என்னோட லைஃபோட நிறைய என்ன சொல்றது காதல் கோட்டையிலே எனக்கு அவ்வளோ அழகா காமிச்சு மறுமலர்ச்சி பாரதி படம் நான் பண்ணதே சார் நாள் தான் சார் சொன்னாரு கண்டிப்பா நீ பண்ணணும் தேவியானி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வராது எனக்கு எதுவுமே தெரியல சாரோட இதுதான் மறுமலர்ச்சி இது மாதிரி அத் ஒரு கேரக்டர்ஸ் கொடுத்த படங்கள் கூட சார் கூட ஒர்க் பண்ணதுக்கு வாய்ப்பு இருந்தது ஸோ ஸோ சார் மச் மச் யூ விஷிங் த த ஹோல் டீம் ஆல் வெரி பெஸ்ட் விஜித்

கம்மியா லெட்மிட் நீங்க இவ கூட நடிச்ச நான் அழகி படத்துல ஒரு குட்டி பையன் நடிச்சிருப்பானே இது இவருதான் பாலு டைம் எப்படி சீக்கிரமா போதும் பாத்தீங்களா எல்லாம் வளர்ந்துட்டாங்க எங்க முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி நீங்களும் நல்லா பண்ணுங்க ஓகே தேங்க்யூ தேங்க் யூ